இதுல இருந்து இன்னும் மீளவே இல்லை. அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், ஜாதி சண்டைகளை தூண்டி விட்டால்தான் அவர்களுக்கு பிழப்பு. அது ஒவ்வொரு இளைஞர்கள் மனதில் தவறான எண்ணங்கள் போறதால நம்ம சமுதாயத்துக்காரனை அடிச்சுட்டாங்கன்னா நம்ம திருப்பி அடிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் எந்த காலத்திலையும் நாம் முன்னேறி விட முடியாது. இதற்கு காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் வேலை பார்ப்பதே சரியில்லை. இந்த திமுக ஆட்சி எப்போது வந்ததோ பல கொலைகள், திருட்டு, கொலை, மொள்ள மாதிரித்தனம் பூராமே இந்த திமுக ஆட்சி வந்தாலே நடக்கத்தான் செய்யும். காவல்துறை என்கிட்ட ஒரு மாசம் வந்து காவல்துறை பதவி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா காவல் நிலையத்தை எப்படி நடத்தணும்னு நான் சொல்லி கொடுப்பேன். ஏன்னா ரவுடிகளை எப்படி கட்டமைக்கணும்ன்றதை நான் சொல்லி கொடுப்பேன். ஏன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு இதே தெப்பக்குளம் காவல் நிலையத்துல அன்பு சகோதரர் ராமர் பாண்டி கஞ்சா விற்கிறாங்க, அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு என்கிட்ட பல முறை சொல்லியிருக்கிறாப்புல, பல முறை தொடர்பு கொண்டிருக்கிறாப்புல. ஆனா இன்னைக்கு அவரவே கஞ்சா வித்தாருன்னு சொல்றாங்க. அப்ப என்ன கேவலம்னா, ஒருவன் கேள்வி கேட்டால் அவனை ரவுடி என்பது, கொலைகாரன் என்பது, கொள்ளைக்காரன் என்பது. அப்ப யாருமே கேள்வியே கேட்கக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த காவல்துறை அதிகாரிகள். தெப்பக்குளத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தாப்புல எடுக்கல. திருப்பி நாங்க மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம். நான் இதே அனுப்பானடியில வந்து என்னுடைய அன்பு சகோதரர் ராமர் பாண்டி கூட உட்கார்ந்து நானும் அந்த கூட்டத்தில் கலந்துருக்கிறேன். இப்ப வர்ற 10ஆம் தேதி கூட அண்ணா நகர் அம்பியார் தேட்டர் கிட்ட வந்து இந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்கு அவருடைய தமிழ் தேசியவாதிகளை பூரா கூப்பிட்டு அழைப்பு கொடுக்கறதுக்காக எனக்கு வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் என்னை சந்திக்கிறாப்புல. சந்திச்சு நம்ம கூட்டம் வச்சிருக்கிறோம், அதுக்கு கண்டிப்பா அண்ணன் எல்லா பேருமே வரணுங்கிறாப்புல. திங்கக்கிழமை அவரை கொலை செய்துட்டார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. ஏன்னா காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் ஒரு கொலையே நடக்காது. நீங்க போய் இப்ப அப்பாவி மக்கள் யாரு புகார் கொடுத்தாலும் மனுவை வாங்கி வைக்கிறது, அதை விசாரிக்கிறதுலாம் இல்ல. அவங்க ஏன்னா நம்ம காவல்துறை கேள்வி கேட்டோம்னு ஒரு வீடியோ தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்படியே தூக்கிட்டு வந்துட்டு பூமி ராஜா ஏதாவது பேசுறாரா, நாங்க அப்புறம் போனதுக்கு அப்புறம் ஒரு கேஸ் போட்டுக்கிறோம். நீ 500 கேஸ கூட போடுப்பா சாமியே, நீ ஏன்னா கேஸ போடுறதுதான் வேற வேலை வழியே இல்லையில. காவல்துறையில வந்து கேஸ் போடுறதுக்கு பஞ்சமே இருக்காது. ஒருத்தன் தவறு செஞ்சானா அவன் என்ன பண்ண, அவன் கொலைகாரனா கொள்ளைக்காரனா என்னன்னு சொல்லிட்டு என்ன பண்ண, அவனை உடனே 12 வருஷம் 20 வருஷம் வழக்கு நடத்துனீங்கன்னா நீங்க என்ன பண்ண விளங்குமா காவல் நிலையம்? காவல்துறை அதிகாரிகள் யாரு கொலைகாரன் யாரு கொள்ளைக்காரன் அவனை புடி, அவனோட சார்ஜீட்டை போடு, அவனுக்கு என்ன உடனே சாட்சி ஏத்துறதுக்கு வழி பண்ணேன். இப்ப பூமிராஜனை இன்ஸ்பெக்டர் எஸ்தராவா மிரட்டினான்னு சொன்ன உடனே என்ன பண்ண தெரியுமா? நான் 40 நாள் இப்ப உள்ள கறந்தேன். உடனே இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாங்க, டக்கு டக்குன்னு போலீஸை மிரட்டின உடனே எனக்கு வந்து உடனே சார்ஜ் ஷீட் போட்டாங்க, உடனே தண்டனைன்றாங்க. அப்ப காரணம் என்ன, காவல்துறைக்கு மட்டும் ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா உடனே உடனே செய்யற அதே காவல்துறை அதிகாரிகள் ஏன் அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த சட்டத்தை நீங்க செய்யறது இல்லை? அப்ப உங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வந்து நீங்க உங்களுக்காக தான் பயன்படுத்துறீங்க. அது திமுக ஆட்சியா இருக்கட்டும், அதிமுக ஆட்சியா இருக்கட்டும், காவல்துறையில முதல் சரியா 90% ஒரு குறிப்பிட்ட 90% காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா பூரா திமுக காரனுக்கு அடிமை, இல்ல அதிமுக காரனுக்கு அடிமை, இல்லைன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு அடிமை. பெரிய பெரிய தொழிலதிபர் வீட்டுகளுக்கு அவங்களுடைய அலுவலகத்துக்கு போவேன், அந்த காவல்துறை காசுக்காகவும் பணத்துக்காகவும் அவன் பின்னாடி தெரிவாங்க. ஆனா இதே பாதிக்கப்பட்ட மக்கள் போய் ஸ்டேஷன் வாசல் காலையில 6 மணில இருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் காவல் நிலையத்துல காத்து கிடந்தா அந்த புகார் எடுக்கிறது இல்லை. அப்ப காரணம் என்ன, இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க, எப்ப கேட்டாலும் ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க. சரி, அப்ப எப்பயுமே வந்து இன்ஸ்பெக்டரே நம்ம பார்க்க முடியலன்னா அப்ப யாரை பார்க்கறது? காவல் நிலையம் என்பது இப்ப மதுரை கமிஷனர் அலுவலகத்துல IAS inspector ESC Velmurugan இருக்கிறாப்புல, அவரு முக்கியமா அமைச்சர்களுக்கு பினாமி, ஒரு காவல்துறை அதிகாரியே பினாமியா இருக்கிறாரு. அமைச்சர் மதுரை மாவட்டத்துல முக்கியமான அமைச்சருக்கு பினாமியா இருக்கிறாரு. பல கோடி ரூபா வந்து அவர்கிட்ட வீடே வந்து பல கோடி ரூபாயில கட்டியிருக்காரு. ஒரு காவல்துறை அதிகாரிக்கே பல கோடி ரூபாய் இருக்குதுன்னா, அப்ப நான் வந்து இது சம்பந்தமா வந்து சென்னை தகவல் உரிமை சட்டத்துல அவர் ஒவ்வொரு காவல்துறைக்கு எவ்வளவு பணம் இருக்குது, அவர்கள் வேலைக்கு சேரும் போது அவர்கிட்ட எவ்வளவு பணம் இருந்துச்சு, இப்ப எத்தனை கோடி ரூபாய் இருக்கு, அப்ப நான் காவல்துறை அதிகாரியோட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் அனுப்பினேன். அவங்க என்ன பண்ணாங்க, நேரா கமிஷனர் அலுவலகத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது வரைக்கும் இன்னும் வந்து தகவலை தெரிவிக்கல. ஏன்னா ஒரு உண்மையா நேர்மையா இருக்கிற ஆள் என்ன பண்ண, ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளும் ஆண்டுக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு இவ்வளவுதான் சொத்து மதிப்புன்னு சொல்லி வெளியிடணும். காவல்துறை லஞ்சம் வாங்குறத மூலம் புறக்கணிக்கணும். இப்ப நீங்க மதுரையை சுத்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சீட்டாட்ட கிளப்பு மட்டும் குறைஞ்சது ஒரு 20-30 கிளப்புக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாரு மதுரை கமிஷனர் SP அலுவலகத்துல இருக்கிற அதிகாரிகள். நான் சீட்டாட்ட கிளப்பு தெப்பக்குளத்துல, இதே தெப்பக்குளத்துல வேலம்மா ஆஸ்பத்திரி கிட்ட கேட்ட ஹைகோர்ட் ஆர்டர், என்னப்ப ஹைகோர்ட் ஆர்டர் இல்லைன்னா சீட்டாட்ட பணம் வச்சு லட்சக்கணக்கில் வச்சு விளையாட சொல்லி அனுமதி கொடுத்துருக்குது. சீட்டாட்டன்றது என்ன, பொழுதுபோக்குக்கு விளையாடுறது வேற. என்ன பண்ணாங்க, இப்ப பணம் வச்சுதான் விளையாடுறது. அது ஒரு டோக்கனை வச்சுக்கிடுவாங்க. டோக்கனை வச்சுக்கிட்டு அவன் அவனுடைய அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுருவாங்க. அப்ப அந்த பணம் இவ்வளவு, இந்த டோக்கன் அவனுக்கு கணக்கு 50,000 1 லட்சம். சீட்டாட்ட கிளப்பு நடத்துறதுக்கு போலீஸ் உடந்தையா இருக்கிறாங்க. இந்த தெப்பக்குளம் வேலம்மா ஆஸ்பத்திரி போற வழியில அந்த அர்ச்சனா ஹோட்டல் பக்கத்துல. அப்ப அந்த காரணம் என்ன, காவல்துறை அதிகாரிகளுக்கு தேவை பணம் தேவை. எவன் கொலைய பண்ண வெட்டு குத்து. இப்ப கேள்வி கேட்டா எங்களை இப்ப என் மேல வந்து மாட்டுத்தாவணியில ரவுடின்னு வந்து ஓபன் பண்ணிருக்கேன். ஏன்னா நான் வந்து கேள்வி கேட்டேன்னா ரவுடியா, சரி நான் ரவுடின்றீங்களா, நான் எத்தனை பேர்த்தரா குத்துனு, யாருக்கிட்ட களவாண்டி கொள்ளையடிச்சு லிஸ்ட்டை கொண்டு வரான்றான். அப்ப காரணம் என்ன, கேள்வியே கேட்கக்கூடாது. எவன் கேள்வி கேட்டாலும் ரவுடி ரவுடினா அப்ப ரவுடிக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்கன்றது தெரியல.
தமிழ்நாட்டில் உள்ள திமுக.